ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? ஓகே. காலைல எந்திரிச்சோன்னே இந்த சூரியன் வெளிச்சம் நம்ம முகத்தில் பட்டோன்னே அந்த புத்துணர்ச்சி என்றைக்குமே கிடைக்காதுங்க வாழ்க்கையில். ஆனால் அந்த சூரியனோட வெளிச்சம் போக போக நமக்கு வந்துட்டு இரிட்டேட்டிங் ஆகும். எப்படின்னு தெரியுமா? காலையில் அந்த சூரியனோட வெளிச்சம் நம்ம உடம்புல படும்போது அது ஒரு புத்துணர்ச்சி. அதே மத்தியானம் அப்படியே டைம் கூட கூட அந்த சூரியனோட வெப்பம் தாங்க முடியாமல் நம்மளே ஒரு கட்டத்தில் வந்துட்டு டென்ஷன் ஆயிடுவோம். சரிங்களா? வாழ்க்கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒருத்தவங்ககிட்ட பழகுனாலும் சரி, ஒரு உறவுகிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகும்போது அப்படித்தான் இருக்கும், புத்துணர்ச்சி மாதிரி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் பழகுன பின்னாடி என்ன ஆகும் தெரியுமா? பல பிரச்சனைகள் வந்த பின்னாடி டென்ஷன் நமக்குள்ளே வந்துடும். சரிங்களா? உறவுகளிலும் அப்படித்தான். சரிங்களா? ஒருத்தவங்களை பார்த்து பழகுனோடனே சந்தோஷமாக இருக்கும். போக போக அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க, அதே தான். பாய்.